யோசிச்சிருக்கும் போது தானாக வந்த படம் தான் இந்த பெருசு. So thanks to Ilango for giving us this film actually. And this film Stone Bench நிறுவனத்தோட இது பதினாறாவது படம் ஆக்சுவலாக. ஸோ அதான் என்ன என்னன்னா இவங்க எல்லாருமே ஃபேமிலி, அதனால என்ன பேசினாலும் கை தட்டுவாங்க. அப்படிதான் அந்த படமும் பண்ணியிருக்கோம். Because when we say it's a clean adult family entertainer, then குடும்பமாக நடிச்சிருக்கோன்ற போது எப்படி ஒரு நல்ல படம் பண்ணியிருக்கோன்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக தான் அவங்க எல்லாத்துக்குமே கை தட்டுறாங்க. ஸோ இந்த படம் வந்து அசை சார், எனக்கு எப்போவுமே வந்து வெஸ்ட்டில் நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் உண்டு எனக்கு. அந்த ஒன் ஆஃப் the influence வந்து என்னென்னா, எப்படி வெஸ்ட்டில் வந்து நல்ல அடல்ட் ஃபிலிம் பண்ணுறாங்க அப்படின்றத வந்து நான் எப்பவுமே அப்சர்வ் பண்ணியிருக்கேன். அப்போ ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வந்து generally there is a notion when you actually put A certificate இல்லை ஒரு அடல்ட் ஃபிலிம் அப்படின்னாலே ஒரு பர்டிகுலர் விஷயங்களை வந்து அதை டார்கெட் பண்ணி இருக்குன்றது தான் it's been an assumption so far. அந்த அசம்ஷனை பிரேக் பண்ணணும்னு நினச்சோம். அந்த அசம்ஷன்ஸ் என்னன்னா, I'll be very honest about it, whether it is sex, nudity, vulgarity, foul language and you know bloody violence, horror, drugs, substance abuse, இதெல்லாம் தான் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அடல்ட் அப்படின்ற ஒரு கான்செப்ட்டுக்கு ஒரு பெர்செப்ஷனாகவே பார்க்கப்பட்டிருக்கு. First thing that we thought of doing this film is இந்த நார்ம்ஸை நம்ம கண்டிப்பாக பிரேக் பண்ணணும். அப்படி ஒரு அடல்ட் கண்டென்ட் நம்ம பண்ணி அடல்ட்டுன்ற ஒரு விஷயத்துக்கு ஒரு புது டைமென்ஷனை கொடுக்கணும்னு நாங்கள் ஆசைப்பட்டோம். அந்த ஆசை நூறு சதவீதம் நிறைவேறிச்சு. அது இரநூறு சதவீதம் நீங்களும் பார்த்துட்டு நம்புவீங்கன்றது நாங்கள் நம்புகிறோம். அண்ட் அந்த கான்செப்ட் கொண்டு வந்து எங்களுக்கு எக்ஸிக்யூட் பண்ணி கொடுத்த இளங்கோ அவர்களுக்கு ரொம்ப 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 நன்றி actually. So one thing I can be very very clear and I can be very loud as well. கண்டிப்பாக இந்த படம் வந்து பதினெட்டு வயசுன்ற ஒரு ஏன்றது வந்து அது ஒரு கான்செப்டுக்கு மட்டுமே கொடுக்கப்பட்டது. Husband and wife, boys and girls, lovers, யார் வேணால் பதினெட்டு வயசுக்கு மேலே பசங்க தனியாக, பொண்ணுங்க தனியாக, in fact even old people for that matters, பதினெட்டு வயசுக்கு மேலே யார் இருந்தாலும் இந்த படத்தை கண்டிப்பாக போய் பார்க்கலாம், பார்த்து அதை என்ஜாய் பண்ணலாம். நீங்களும் அதை கண்டிப்பாக பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. அண்ட் thanks சொல்ல ஆரம்பிச்சோன்னா அப்படியே சொல்லிகிட்டே இருக்கணும் ஆக்சுவலாக. பட்
ப்ராஜெக்ட். நம்ம எல்லா ஃபேவரட் காமெடி ஆர்டிஸ்ட் எல்லாமே ஒரே படத்தில் இருக்காங்க. So I think everyone will have good fun. Thank you.
வணக்கம். ஸோ என் பேர் பாலாஜி ஜெயராமன். தமிழில் திரைப்படங்களில் இது எனக்கு ஒரு டெபு ஆஸ் அ ரைட்டர். இதுக்கு முன்னாடி வந்து வெப் சீரிஸ் எழுதியிருக்கேன். அண்ட் அகைன் அதுவுமே வந்து டெபு பண்ணது ஸ்டோன் பெஞ்ச் தான். So for the last seven years Stone Bench வந்து என்னை என் மேலே ஒரு நம்பிக்கை வச்சு எனக்கு மீண்டும் மீண்டும் வாய்ப்புகள் கொடுத்துட்ருக்காங்க. அதுக்கு first of all I would like to thank Karthik Subbaraj sir, Karthikeyan sir and Kalyan Subramaniam sir. So இந்த படம் அஹ், கார்த்திகேயன் சார் அவர் சொன்ன மாதிரி இதோட சின்ஹலீஸ் வெர்ஷன் பார்த்துட்டு தான் வந்துட்டு, ஸோ இதை தமிழில் பண்ணுறோம், நீங்கள் இதில் ஒர்க் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஸோ நான் படம் பார்த்தேன். I was totally impressed. So Ilangoram பயங்கரமாக பண்ணியிருந்தாரு. It had made a lot of festival rounds அந்த படம். ஸோ இப்போ என்னோட வேலை என்னவாக இருந்ததுன்னா, அதை கெடுக்கக்கூடாது. அண்ட் இது ஒரு அடல்ட் ஃபேமிலி என்டர்டெய்னருங்கிற ஒரு இதை வந்து இது பண்ணியிருக்கிறதுனால யாரும் முகம் சுளிக்கிறபடியாக எதுவும் எழுதக்கூடாது. அது அதை மெயின்டைன் பண்ணுறது தான் எங்களோட முக்கியமான வேலையாக இருந்தது. அதை கரெக்டாக பண்ணியிருக்கோம்னு நம்புகிறோம். அண்ட் படம் உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன். Thank you so much and once again thank you for the opportunity.
இருந்தாலும் கூட முதல் படத்துல கிடைச்ச வாய்ப்பு, அது வாய்ப்புன்னா அந்த மாதிரியான கதாபாத்திரம் வந்து எனக்கு சரியா அமையல. ஆஹ் ஏன்னா அந்த ஃபேமிலி சப்ஜெக்ட் இருந்தால் தான் நான் எங்களை மாதிரி வயசானவங்களுக்கு ஒரு ஸ்பேஸ் இருக்கும் அதில். ஆனால் இந்த படத்துல நான் எதிர்பார்க்கவே இல்லை, எனக்கு பெரிய ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க. அதில் பெரிய நன்றி சொல்லிக்கிறேன் டைரக்டருக்கும் ப்ரொடியூசருக்கும். பொதுவாக என்ன வந்து நக்கலைட்ஸில் தான் நிறைய பேருக்கு தெ- அறிமுகமாயிருக்கிறேன். அதில் வந்து என்னை வந்து ஒரு காமெடி அம்மாவாக தான் பார்த்துருப்பீங்க. இதில் வந்து ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டாக நான் என்ன நான் எவால்வ் ஆயிருக்கிறேன். அதுக்கு பெரிய நன்றி சொல்லிக்கிறேன் இந்த படத்தை தயாரிப்பாளருக்கும் எல்லாருக்கும். ஆஹ் ஏன்னா ஒரு ஒரு கலைஞர் வந்து வெறுமா ஒரு ஒரு ஃபேஸ் மட்டும் இருந்தால் பத்தாது. எல்லா- ஒரு கலைஞருக்கு எல்லாமாவும் நடிக்க தெரியணும், எல்லா நவரசங்களும் தெரியப்படுத்த இல்லையா? அந்த மாதிரியான ஸ்கோப் இதில் கிடைச்சிருக்கிறதுனால இந்த படம் நிச்சயமா வந்து எனக்கு ஆஹ் நல்ல படமா இருக்கும். நீங்க எல்லாம் அதை ஆதரிப்பீங்கன்னு நான் கட்டாயம் நம்புறேன். ஆஹ் இது வந்து கதைப்படி பார்த்தா இது ஒரு சாதாரண நிகழ்வு தான். எல்லா வீட்லயும் இருக்கக்கூடிய ஒரு சா சாவுன்றதை எடுத்து த- புத்தருக்கே தவிர்க்க முடியலையே, அந்த மாதிரியான ஒரு சாவு தான். இந்த சாவை சுத்தி என்னென்ன விஷயங்கள் நடக்குது, எல்லா வீட்லயும் ஏதோ ஒரு வடிவத்துல ஏழரையெல்லாம் வரும் எப்படியோ. ஆனா இந்த அது அது என்டர்டெய்னரா இருக்கும் நிறைய பேருக்கு. எவ்வளவு சீரியஸா வந்து அழுதுட்டு எல்லாம் இருந்தா கூட இங்க சில சைட்ல எல்லாம் நடக்கும் இல்லையா? அந்த மாதிரி நிறைய உங்களுக்கு என்டர்டெய்னரா நிறைய விஷயங்கள் இருக்கும். நாங்க அப்ப நடிக்கிறவங்களாம் ரொம்ப சீரியஸா அழுதுட்டு இருக்கும் கூட, நான் உங்களுக்கு வந்து உண்மையிலேயே வந்து அது பெரிய பெரிய நகைச்சுவையா இருக்கும். ஏன்னா வாழ்க்கையை அப்படித்தான் எடுத்துக்கணும், யதார்த்தத்துல அப்படித்தானே எல்லாம் வந்துட்டு அழுது அழுது போனாலும் எதுவும் வரப்போறது இல்லை. ஆனா வந்து வாழ்க்கையில நான் வாழ்ந்து தான் ஆகணும். அந்த அந்த எனக்கு நான் அப்படிதான் பாக்குறேன். எல்லாம் வந்து நகைச்சுவையோட தான் அணுகணும். அப்பதான் வந்து வாழ்க்கையே லைட்டரா இருக்கும். அப்படி அந்த உணர்வை நல்லா கடத்திருக்காங்க அந்த படத்துல. எல்லாம் க- கூட வேலை செஞ்ச எல்லா பையனா நடிச்சவங்க எல்லாருமே வந்து உண்மையிலேயே வந்துட்டு அந்த அந்த பாண்ட் எங்களுக்கு கிடைச்சதுனால தான் அது அவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து என்னாலையும் பெர்ஃபார்ம் பண்ண முடிஞ்சுது. ஆஹ் அதனால எனக்கு கூட வேலை செஞ்ச எல்லா கலைஞர்களுக்கும் என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன், வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். வாய்ப்பு கொடுத்த எனக்கு நன்றி.
நண்பர்கள் அனைவருக்கும் என் நன்றி. ஏன்னா அடிக்கடி என்னை என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. உங்களால் இவங்க எனக்கு வாய்ப்பு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ரொம்ப நன்றி. நான் ரொம்ப thanks சொல்லணும்னா டைரக்டர் சாருக்கும் கார்த்திக் சாருக்கும் சசி சார் வந்தோடனே சொன்னார், சார் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. நான் ஒன்றும் கார்த்திக் சுப்புராஜ், நான் உங்கள் ஃபேன் சார், உங்கள் படத்தில் நடிக்கணும்னு. உங்களுக்கு எங்களால் எழுத முடியலையே சார் அப்படின்னாங்க. சார் ஒரு சீன் நடித்தாலும் உங்கள் படத்தில் நடிக்கிறவங்களாம் வெளில தெரிவாங்க. எனக்கு இளங்கோராம் சாரை பொறுத்த வரைக்கும் சுந்தர்சி அவர் எப்படி கலகலன்னு ஒரு படத்தை கொண்டு போய் டைரக்ஷன் பண்ணுறவங்க இன்வால்வ் ஆகி ஜாலியாக எடுப்பாரோ அந்த மாதிரி ஒவ்வொரு ஷாட்டையும் ரசித்து ரசித்து எடுத்துக்கிட்டு இருந்தார். சூப்பர், எனக்கு ரொம்ப பிடிச்சது. அவர் அவ்வளோ இயல்பா ரொம்ப இன்வால்வாகவே அப்படி நடிச்சுக்கிட்டு இருந்தார். அவர் கிங்ஸ்லி பாரு, அவர் ஒரு ஸ்டைல், இவங்கெல்லாம் பாருங்க ரசிச்சுக்கிட்டே இருந்தார். பாலசேகரன் அவர் தனியாக கலக்கிட்டு இருந்தார். எல்லா ஆர்டிஸ்டுமே கலக்கிருக்காங்க. மெயினாக வைபவ் சாரும் சுனில் சாரும் பின்னிட்டாங்க இந்த படத்தில். தனலட்சுமி மேடம் நம்ம பார்க்க அப்படி இருக்கு, படம் ஃபுல்லாக அசத்தி இருக்காங்க. அந்த மாதிரி எல்லாரையும் நடிக்க வச்ச பெருமை டைரக்டர் சேரும். ஸ்டோன் பெஞ்சில் நடிக்கிறது ரொம்ப பெருமையாக இருந்தது. ரொம்ப thanks. தொடர்ந்து உங்கள் படங்களை நடிக்கணும், உங்கள் ஆதரவு வேணும். கலகலன்னு ஜாலியான படம், குடும்பத்தோடு எல்லாரும் பார்க்க வேண்டிய படங்க. பெருசு, ரொம்ப பெருசு. நன்றி.
நெல்சன் ஐயாக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நாலு பேர் பேர் பற்றி பேசுனா நாக்கு தள்ளும். இவ்வளோ பேர் இருக்காங்க, எப்படி பேசுறதுன்னு தெரியல. ட்ரை பண்ணலாம். கார்த்திக் சார், இது பதினாறாவது ப்ரொடக்ஷனாங்க. எனக்கு தான் ஃபர்ஸ்ட். நம்ம தலைவர் எப்படிதான் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை யோசிச்சாங்கன்னு தெரியல. ஜேம்ஸ் கேமரன் கூட இந்த மாதிரி யோசிச்சிருக்க மாட்டாங்களே வச்சுக்கிறேன். அந்த படத்தில் வந்து ஒரு பெரிய காம்படிஷன், யார் ஹீரோ.
பத்தி சொல்லணும். ஆக்சுவலா இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அவரை மீட் பண்றேனே நான். ஸோ ஜெயிலர்ல பார்த்துருக்கேன். அதுக்கு படி அவரை பத்தி நான் பெரிய ஒர்க்லாம் பார்த்ததில்ல. But such a sweetheart and அவர் வந்து ரொம்ப ஜாலியாக இருப்பார் செட்டில். ஆனால் படம் பார்த்தா சூப்பராக நடிச்சிட்டாரு. அது எனக்கு ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருந்துச்சு. எங்க கூட தான் சுற்றிட்டு இருந்தாரு, ஜாலியாக இருந்தாரு, எப்போ சார் நீங்கள் நடிச்சீங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அண்ட் ஏன் வரலன்னு தெரியல. వైభవ్ గారు ఎందుకు రాలేదు? సునీల్ గారు வ- வந்திருக்கணுமே இப்போ. I think it was lovely working with him, and இந்த படத்துக்கு அப்புறமா கண்டிப்பாக நிறைய படங்கள் அவர் பிஸி ஆயிடுவார் ஷுவரா. Thank you ma'am. Thank you. Niharika, I love you so much. I'm so sorry I forgot your name. So Niharika பற்றி சொல்லணும். சாரி, நிறைய பேர் இருக்கிறதுனால பேர்லாம் மறந்து போகுது. She's a beautiful person and நிறைய காம்பினேஷன்ஸ் எங்கள் ரெண்டு பேருக்கு. அண்ட் ஹீரோயின்ஸ் அவ்வளோ பாண்ட் ஆகுறது ரொம்ப ரேர். பட் இந்த படத்தில் அவ்வளோ பாண்டிங் எங்களுக்கு இருந்துச்சு. It was truly a pleasure to work with her and கண்டிப்பாக இந்த படத்துக்கு அப்புறமா she's here to stay. Thank
நடிக்கிறாங்க பயங்கரமாக அப்படின்ட்டு ஆஹ் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. And Swaminathan sir, thank you. And Gajaraj uncle வந்துட்டு இந்த படத்தில் பயங்கரமான ஒரு ஒரு காமெடி, அவருக்கே தெரியாமல் வந்து ஒரு பயங்கரமாக பண்ணியிருக்காரு. And congratulation uncle, hundred and seventh film, super. And எங்க ஐயோ ரெடி இந்த முனிஷ்னே எல்லாருக்கும் thank you. Meena Ilango அவர் படமும் டென்டிகோ வந்து தேர்ட்டீன்த்தா தேர்ட்டீன்த்தா ஃபோர்டீன் சேம் டேட் வந்து ரிலீஸ் ஆகுது. And Niharika, thank you so much for acting with me. நீங்கள் நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்குது, பட் எனக்கு அவ்வளோ ஃபாலோவர்ஸ் இல்லை, பட் ஸ்டில் என் கூட நடிச்சதுக்கு நன்றி. அண்ட் சாந்தினி எங்கள் அண்ணன் காம்பினேஷன் சொல்லி ஆகணும். அதாவது காலையில் வந்து குட் மார்னிங் சொல்லிக்கிறாங்களோ இல்லையோ, அவங்க வந்து முதல் மரியாதையில் சிவாஜி சார் ராதா மாதிரி தேடிக்கிட்டே இருப்பாங்க, எங்கே சுனில் எங்கே சாந்தினின்ட்டு. பயங்கரமான காம்பினேஷன் அவங்களுக்கு. அண்டு பாலசரவணன் அவரும் வந்துட்டு நடுவில் நின்று பார்த்துட்டு போய் யாரை தேடுறாங்க இவங்க அப்படின்ற மாதிரி அவங்க மூணு பேர் ஒரு பயங்கரமான ஒரு ஒரு காம்பினேஷன். ஏன் சொல்கிறேன்னா அவ்வளோ ஜாலியாக வந்து இந்த படம் ஷூட்டிங்லாம் நடந்துச்சு. எங்கள் இளங்கோ அவரே வந்து எப்படின்னா வந்து ரெண்டு கேமரா இருக்கும்போது சத்யா அவர் தான் சினிமாட்டோகிராஃபர், கொஞ்சம் லேட் ஆச்சுன்னா கேமரா எடுத்து இப்படி ஷோல்டரில் போட்டு பண்ணிடுவார். அவ்வளோ மல்டி டேலண்டட் அவர். இப்போ தான் ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் தெரிஞ்சது ஒரு பைலட் லைசன்ஸும் இருக்கான். ஸோ இந்த மாதிரி விதவிதமாக நிறைய வெல் எஜுகேட்டட் அவர். அவர் என்ன சூஸ் பண்ணதுக்கு thank you. Balaji அவரை பற்றி சொல்லி ஆகணும். நிஜமாக கிரேசி மோகன் சார் அந்த இது பஞ்சதந்திரம் அதெல்லாம் வந்து ரொம்ப மிஸ் பண்ணியிருக்கோம் நம்ம. திருப்பி அந்த மாதிரி ஒரு டைலாக்ஸ் அதை ரொம்ப இரிட்டேட் பண்ணாமல், அது வந்து இது காமெடியா அப்படின்லாம் இல்லாமல் அது நம் நம்மளை அறியாமே வந்து சிரிக்கிற ஒரு ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே பேசுகிற மாதிரி. இங்கே கல்யாண் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுங்கள கல்யாண், எங்கள் ஸ்டோன் பெஞ்ச் டீம் அசோக், ராஜ் அவங்கெல்லாம் thank you சொல்லணும். எங்கள் ஏடிஸ் வெங்கட், நிறைய ஒரு பெரிய டீமே இருக்குது, பெரிய டீம். இந்த பெரிய டீம் தான் பெருசு பண்ணியிருக்கோம். ஆக்சுவலி இவ்வளோ பேர் பேசி ரொம்ப பெரிய ஸ்பீச்சாக போயிடுச்சு, அதான் சீக்கிரம் முடிச்சுக்கிறேன். Thank you. March fourteenth நானும் ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்ருக்கேன். இந்த படம் நீங்கள்லாம் பார்த்து இந்த ரிவ்யூ என்ன சொல்ல போகிறாங்கன்றதே வந்து ஒரு வைபவ் இந்த மாதிரி பெருசாக ஒன்று பண்ணியிருக்காரு ஃப்ரம் ஸ்டோன் பெஞ்ச் அப்படின்ட்டு எப்படி சொல்லுவாங்க ரிவ்யூஸ்ன்றது நானும் வெயிட் பண்ணிருக்கேன். கொஞ்சம் நல்ல ரிவ்யூ கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். And happy women's day and thank you.
இளங்கோராம்னு சொல்லிட்டு ஸ்ரீலங்கன் ஃபிலிம் மேக்கர் ஒருத்தர் இருக்கார். அவர் ஒரு படம் பண்ணியிருக்காரு. நிறையா ஃபெஸ்டிவலில் வந்து அது போய் அவார்ட்லாம் வாங்கியிருக்கு, பாருங்க அப்படின்னாரு. ஓகேன்னு சொல்லிட்டு நான் வந்தேன். அந்த பப்பா அந்த படம் டைட்டில் வந்து Bend in the Coffin, Bend in the Coffin அப்படின்னு இருந்துச்சு. நான் வந்து ஃபெஸ்டிவல் படம்லாம் போயிருக்குன்னா நான் வந்து ஏதோ ஒரு பயங்கரமாக சில்ட்ரன் ஆஃப் ஹெவன் மாதிரி ஏதோ ஒரு படம் அப்படின்ற மாதிரி நாங்கள் ஆஃபீஸில் உட்காந்து பார்த்தோம். பட் அதே மாதிரி தான் ஃபஸ்ட்டு ஃப்ரேம்லேருந்தே வந்து it was a shocking but very very நல்லா எழுதப்பட்ட, நல்லா பெர்ஃபார்ம் பண்ணப்பட்ட, நல்லா நன்றாக இயக்கப்பட்ட ஒரு ஹியூமர். அதுதான் ஆக்சுவலி ரொம்ப கஷ்டமான ஜானர். அதாவது ஃபிலிமில் வந்து comedy is very tough to write and execute. And நம்ம எழுதுறது நம்ம நினைக்கும் போது எழுதும் போது நம்மளுக்கு சிரிப்பு வரும், இல்லை நடிக்கும் போது ஆர்டிஸ்ட் சிரிப்பு வரும். பட் ஆடியன்ஸ்க்கு பார்க்கும்போது அதை சிரிப்பு வர அளவுக்கு எடுக்கிறது தான் ஒரு பெரிய சேலஞ்ச். ஸோ அந்த படம் வந்து ரொம்ப இண்டிபெண்ட்டாக தான் எடுத்திருந்தார். ஒரே வீடு, ஒரு வீட்டுக்குள்ளே அந்த மாதிரி தான் எடுத்திருந்தார். பட் அதை பார்த்துட்டே நானும் கார்த்திகேயனும் பயங்கரமாக என்ஜாய் பண்ணோம் அந்த படம். பட் அப்புறம் கேட்டோம் அவர்கிட்ட, என்ன என்னங்க அந்த என்ன என்ன விஷயமா இந்த படத்தை எங்களுக்கு காமிச்சிங்கன்னு சொன்னப்போ he said இதை ரீமேக் பண்ணணும், இங்கே ரீமேக் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி கேட்டார். ஸோ தமிழில் ரீமேக் பண்ணணும்னா எனக்கு ஃபஸ்ட்டு சேலஞ்ச் ஏன்னா வந்து எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இது ஏன்னா டைலாக் ஓரியன்ட் ஹியூமர் அப்படின்றப்போ வந்து காஸ்டிங் யார் யார் நடிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. So first thing I want to wish ஒரு அது சொன்ன மாதிரி தான் ஒரு கிரேசி மோகன் சாரோட ஹியூமருக்கு வந்து நம்ம எப்படி நம்ம எல்லாருமே பெரிய ஃபேனும் அந்த மாதிரி ஒரு செகண்ட் ஹாஃப்லாம் there was one zone where I felt like வாட்சிங் ஒரு ஒரு மைக்கேல் மதன காமராஜன் டுவர்ட்ஸ் கிளைமேக்ஸ் போகும்போது ஒரு ஃபுல் கியாஸ் நடக்கும், இங்கே அது நடக்கும் அங்கே நடக்கும். But super work Balaji, first thing. And then and then second most important of this important aspect of the film வந்து கேஸ்டிங் தான். ஸோ அப்போ வந்து இது வந்து ஒரு ரெண்டு பிரதர்ஸ் பற்றின படம் தான். அவர் ஃபஸ்ட்டு அந்த அடுத்த படத்துலேயே ஒரு ரெண்டு அண்ணன் ஒரு தம்பி, ஒரு தம்பி வந்து பயங்கரமான ஒரு குடிகாரன், ஒரு குடிகாரன் கேரக்டர், ஆனால் ஜாலியாக இருப்பான். பட் அண்ணன் வந்து ரொம்ப சீரியஸாக ரொம்ப மெச்சூர்டான ஒரு ஆள். அந்த மாதிரி தான் அவர் கேரக்டரேஷன் பண்ணியிருந்தாரு. ஸோ இங்கே யாரெல்லாம் வச்சு பண்ணலான்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருந்தோம். ப்ளஸ் ரெண்டு விஷயம், ஒன்று வந்து நம்ம இங்கே நம்ம எந்த ஆர்டிஸ்ட் வேணால் அப்ரோச் பண்ணலாம். பட் அவங்க வந்து ஃபஸ்ட்டு ஓப்பனாக இந்த ஓப்பன் மைண்டடாக இந்த இந்த கான்செப்ட்டுக்கு ஒத்து வந்து படம் பண்ணணும் அப்படிலாம் யோசிச்சுட்டு இருக்கும்போது நான் சொன்னேன் வைபவும் ஒரு அண்ணனும் பண்ணால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எனக்கு ஒரு இது இருந்துச்சு, நான் வந்து அவர் அப்போ ரியல் லைஃப் ஆயிரும். ஸோ வைபவ் அவங்க அப்பா வேறு பெரிய டேரக்டர் அவர், அப்புறம் நாளைக்கு வந்து என்னை பார்த்து என்ன என்ன என் பசங்களை கொண்டு போய் என்ன மாதிரி படம் வச்சு அதுவும் அவர் பெருசுன்னு சொல்லி எடுத்திருக்கேன்ற மாதிரி. அதனால் அவங்க படம் போட்டு காமிங்கன்னு சொன்னோம். அவங்க பார்த்ததுக்கப்புறம் ரெண்டு பேருமே ரொம்ப பிடிச்சி, I think uncle டைமே கேட்டாங்கன்னு நினைக்கிறேன். அங்கிள் நான் சொன்னேன் எங்கள் அப்பாட்டி ஒரு பெர்மிஷன் வாங்கியிருக்கேன்னு சொன்னேன். வாங்கினீங்களா?
ஆமாம்மா, அப்பாவுக்கு ஆக்சுவலி ரொம்ப பிடிச்சது படம்.
ஆ சூப்பர்.
ஒ- ஒரே
நான் வந்து என்னோட என்னோட ஃபிலிம் போயிட்டேன், ரெட்ரோ ஸ்கிரிப்டிங் இப்போ ஷூட்டிங் அப்படின்னு போயிட்டேன். ஸோ அப்போ வந்து இவங்க ஷூட்டிங் போனாங்க, அது எல்லாமே தெரியும். ஸோ அப்பப்போ நான் கார்த்திகிட்ட கேட்டுட்டு இருப்பேன் எப்படி வந்துட்டு இருக்குன்னு, நல்லா வந்துட்டு இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டே இருந்தாங்க. அப்போது ரீசெண்டாக தான் படம் பார்த்தோம். I know that இந்த கேஸ்டிங்கே ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர்ஸ், எல்லாருமே நிறைய ஆர்டிஸ்ட்லாம் பண்ணுறாங்கன்னு. பட் ரீசெண்டாக ஒரு ரஃப் கட் பார்த்தோம். I felt very very happy that we have took this film and produced it in Tamil. And sure because இது ஒரு மெச்சூர்டான ஒரு அடல்ட் கண்டென்ட் தான்.